அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. ஹம்து சலவாத்துக்கு பின் இது shoorah எனும் காணொளிப் படலத்தின் மூன்றாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகங்களை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். இதனால் உங்களுக்கு மேலதிக விளக்கம் கிடைக்கலாம். சரி, துவங்குவோம். சென்ற பாகத்தில் மொத்த இஸ்லாமிய சமூகத்தினரும் ஒரே கட்சியினர்தான் என்பதையும், Islam த்தில் Muslim கள் பிரிந்து விடுவதற்கு எந்தவித அனுமதியும் இல்லை என்பதையும், இதனால்தான் shoorah அமைப்பினரால் ஒரு நபர் மாத்திரம் மக்கள் மத்தியில் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுகிறார் என்பதனையும் சந்தேகமின்றி தெளிவாக பார்த்துவிட்டோம். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வாக்காளர் மக்களின் சுய விருப்பத்தின் அடிப்படையில் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுவார். இப்போது கேட்க வேண்டிய மிக முக்கியமான கேள்விகள் என்னவென்றால், ஒருவேளை ஒரு நபர் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்ட பிறகு அத்துமீறலில் ஈடுபட்டால், இறை வழிகாட்டுதல்களை புறக்கணித்தால் என்ன செய்வது? மொத்த Muslim களும் ஒரே கட்சியினர் என்பதால், அதாவது எதிர்க்கட்சி என எதுவும் இல்லாததால், நடப்பில் உள்ள ஆட்சியாளரை விமர்சிப்பது யார்? கேள்வி கேட்பது யார்? மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவது யார்? எனும் கேள்விகள் இப்போது நம்முன் வந்து நிற்கின்றன. இந்த கேள்விகள் முதலில் பார்ப்பதற்கு மிகப்பெரிய சிக்கல்களாக தோன்றினாலும், Islam த்தின் அரசியல் வழிகாட்டல்களின் அடிப்படையில் பதில்கள் மிக இலகுவானவைதான். ஒப்பீட்டு விளக்கத்துக்காக ஒரு ஜனநாயக ஆட்சியை சற்று பார்க்கலாம். ஒரு ஜனநாயக ஆட்சியில் பல கட்சிகள் மக்கள் முன் போட்டியிடுவர், ஒரு கட்சி ஆட்சியமைக்கும். இங்கு ஒரு ஜனநாயக ஆட்சியில் ஆளும் அதிபரின் தவறுகளை தடுக்க எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சியின் குற்றம் குறைகளை சொல்லித் திரிவார்கள். நிருபர்கள் ஆட்சியாளர்களின் குறைகளை அம்பலப்படுத்துவர். மக்கள் பாதைக்கு வந்து தனது எதிர்ப்பு கோஷங்கள் மற்றும் போராட்டங்கள் மூலம் வெளிப்படுத்துவர். ஆனால் Islam அரசியல் சண்டை, ஊடக இரைச்சல், மக்கள் உணர்ச்சி ஆகியவற்றில் தீர்வுகளை தேடவில்லை. மாறாக வெளிப்படையான விவேகமான முறையில் பிரச்சனையை கையாள்கிறது. நடப்பில் உள்ள ஒரு கலீஃபாவின் குற்றங்களுக்கு குறை கூறும் முன் அவரின் தவறுகளை Islam நான்கு விதமாக பிரிக்கின்றது. ஒரு கலீஃபா சமூகத்தை சாராத குற்றங்களை செய்தால், சமூகத்தை சார்ந்த தவறான முடிவுகள் அல்லது குறைகள் செய்தால், வெளிப்படையான மறுப்பு செய்தால், வேண்டுமென்றே வெளிப்படையான மறுப்பை புறக்கணித்தால் என Islam நான்கு நிலைகளாக பிரித்து நமக்கு வழிகாட்டுகிறது. ஒவ்வொரு நிலைக்கும் தனித்தனி தீர்வுகள் இருக்கின்றன. மிக நிச்சயமாக இரையச்சம், தகுதி, திறமை, நல்ல செயல்கள், தியாக உணர்வு என்பவற்றின் அடிப்படையில் அனைத்து மக்களிடமிருந்தும் shoorah அமைப்பினர் என வடிகட்டப்பட்டு, shoorah அமைப்பினரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் கலீஃபாவாக ஆகிவிட்ட ஒருவர் வானவர் அல்ல என்பதால், இயல்பில் குறை, குற்றம், மறதி, பாவம் என அனைத்து மனித இயல்புகளும் அவருள் இருக்கும் என்பதில் எவ்வித அதிசயமும் சந்தேகமும் தேவை இல்லை.
ஆனால் இந்த பலவீனங்கள் ஒரு ஆட்சியாளரிடம் மிகைக்கும் போது அனைத்து குடிமக்களும் பாதிக்கப்படுவர் என்பதில் யாருக்கும் சந்தேகம் ஏற்பட வாய்ப்பும் இல்லை. இதன் அடிப்படையில் முதலாவது நிலையை குறித்து பார்ப்போம். நடப்பில் உள்ள கலீஃபா சமூகத்தை சாராத குற்றங்களை செய்தால், ஒரு கலீஃபா சமூகத்தை சாராத தனி நபர் சார்ந்த இரத்த பந்த உறவுகளுடன் சச்சரவு, கணவன் மனைவி பிரச்சினை, கொடுக்கல் வாங்கலில் முன் பின்னாதல் எனும் விடயங்களில் குற்றங்கள் அல்லது குறைபாடுகள் செய்யும் போது அறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என விடயம் தெரிந்தவர்கள் தங்களது கலீஃபாவிடம் நன்மையை எத்தி வைக்கவும் வழிகாட்டவும் வேண்டும். இதில் கலீஃபா உபதேசங்களை முழுமையாக கேட்டு அறிவு மற்றும் சூழ்நிலை என்பவற்றை கருத்தில் கொண்டு அவர் ஒரு நீதமான தீர்மானத்துக்கு வருவார் அல்லது ஒரு நீதமான முடிவுக்கு வரும் வரை அறிஞர்கள் அவரை நன்மையை நோக்கி அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் Islam த்தில் இது போன்ற தனிப்பட்ட குறைகள் அல்லது குற்றங்கள் ஒரு கலீஃபாவை ஆட்சிப்படியில் இருந்து அகற்றும் அளவு தேவையான ஆதாரங்களாக ஆகிவிடாது. நடப்பில் உள்ள கலீஃபா சமூகத்தை சார்ந்த குற்றங்கள் அல்லது குறைகள் செய்தால், ஒரு கலீஃபா சமூகத்தை சார்ந்த தவறான சட்டங்களை இயற்றல், கொள்கைகள் வகுத்தல், தண்டனைகள் வழங்குதல் போன்ற குற்றங்கள் அல்லது குறைபாடுகள் செய்தால் அது மக்களை நேரடியாக பாதிக்கின்றன. இந்த நிலையின் போது அறிஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என விடயம் அறிந்தவர்கள் தங்களது கலீஃபாவிடம் நன்மையை தீமையை ஆதாரத்துடன் பிரித்து விளக்கவும் வழிகாட்டவும் வேண்டும். இங்கு பொதுமக்கள் சம்பந்தப்படுவதால் பல கருத்துக்களும் பல பரிமாணங்களும் உண்டாக வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இங்கு கலீஃபா பல நபர்களிடம் இருந்து வரும் அனைத்து ஆலோசனைகளை முழுமையாக கேட்டு விடயத்தின் முழு பரிமாணத்தையும் உட்கிரகித்து அறிவு மற்றும் சூழ்நிலை என்பவற்றை கருத்தில் கொண்டு அறிஞர்களிடம் கலந்தாலோசனை செய்து அவர் ஒரு நீதமான பூர்த்தியான தீர்மானத்துக்கு வருவார். இந்த தீர்வு நீதியின் அடிப்படையில் இருந்தால் விடயம் இலகுவானது. ஆனால் கலீஃபாவின் முடிவில் நீதியை நோக்கிய மாற்றம் இல்லை என்றாலோ அல்லது புதிய முடிவிலும் அநீதியின் சுவடுகள் கலந்து இருந்தாலோ இப்போதுதான் விடயம் சூடு பிடிக்க ஆரம்பித்து இருக்கிறது என்று அர்த்தமாகும். அதாவது ஒரு கலீஃபா மன்னராக பரிணமிக்கும் மிக மெல்லிய மாற்றம் இங்குதான் தோன்றுகிறது. ஒருவர் இறை வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஆட்சியை அடைவதும் ஆட்சி செய்வதும் Islam த்தில் நீதியானது. இப்படிப்பட்ட ஆட்சியாளருக்கு நீதியான ஆட்சியாளர் கலீஃபா என்று கூறப்படும். இதற்கு மாற்றமாக ஒருவர் இறை வழிகாட்டுதலின் அடிப்படையில் ஆட்சியை அடைந்துவிட்டு இறை வழிகாட்டுதலின் அடிப்படையில் அல்லாமல் ஆட்சி நடத்தினால் இது Islam த்தில் அநீதியானது.
இப்படிப்பட்ட ஆட்சியாளருக்கு அநீதியான ஆட்சியாளர், மன்னன் என்றுதான் கூறப்படும். இந்த நிலையில் அநீதியான ஆட்சி நடைபெறுவதால் சந்தேகம் இல்லாமல் பொதுமக்கள் பாதிப்படைவர். இதனால் ஆட்சியாளர் மீது மக்களுக்கு அதிருப்திகள் உண்டாகும். இந்த நிலையில்தான் ஜனநாயக மக்கள் கோஷம், முழக்கம், போராட்டம், ஆர்ப்பாட்டம் என்பவற்றை கையில் எடுப்பார்கள். ஆனால் இஸ்லாமிய நாட்டு பிரஜைகளுக்கு இறைவன் போராட்டத்தை தீர்வாக வைக்கவில்லை. மாறாக Islam த்தில் இறைவன் சில அடிப்படைகளை உண்டாக்கியிருக்கிறான். இந்த அடிப்படைகளை மேற்கொள்ளும் எந்த அநீதியான ஆட்சியாளரும் நீதியின் பக்கம் சந்தேகமில்லாமல் வந்துவிடுவர் அல்லது வரவேண்டிய தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்கப்படுவர். இப்போது இந்த அடிப்படை விடயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதனை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அல் Quran உம் கலிமாவும். ஒரு இஸ்லாமிய நாட்டில் ஒருவர் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றால் அவர் முதலில் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சென்ற பாகங்களில் பார்த்துவிட்டு இருக்கிறோம். ஜனநாயக ஆட்சி முறையைப் போல் அல்லாமல் இஸ்லாமிய நாட்டின் சட்ட யாப்பு, அரசியல் சித்தாந்தம், கொள்கை நூல் என மூன்றுமே அல் Quran தான் என்பதாலும், மேலும் அல் Quran ஐ எந்த கலீஃபாவினாலும் மாற்ற முடியாது என்பதாலும் Islam த்தின் அடிப்படையில் கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு Muslim எப்பொழுதும் அல் Quran இன் கட்டளைகளுக்கு எதிராக செயல்படவோ அல்லது கட்டளை பிறப்பிக்கவோ முடியாது. ஒருவேளை கலீஃபாவின் செயல்கள் அல்லது கட்டளைகள் இஸ்லாமிய நாட்டின் சட்ட யாப்புக்கு, அதாவது அல் Quran உக்கு எதிராக இருந்தால் அவர் ஒரு தேச துரோகியாக கருதப்படுவார். அதாவது இஸ்லாமிய நாட்டில் அநீதி என்பது தேச துரோகத்துக்கு சமனானதாகும். நடைமுறை உலகில் ஒரு நாட்டின் அதிபர் அல்லது பிரதமர் தேச துரோகி என்று எந்தவித சந்தேகமும் இல்லாமல் மக்கள் மத்தியில் ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டால் அந்த அதிபரின் நிலை எப்படி இருக்கும்? அதே நிலைதான் அநீதி இழைக்கும் கலீஃபாவுக்கும் நடக்கும். இப்போது ஒரு கலீஃபா அநீதி இழைக்க விரும்புவாரா என்ன? ஆம், ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது என்னவென்றால் மக்களிடம் இருந்து தூர விலகி தன்னை மறைத்துக் கொள்வது. ஆனால் இந்த துளைக்கும் Islam ஒரு ஆப்பை தயார் செய்து வைத்திருக்கிறது. தொழுகை. இஸ்லாமிய நாட்டில் ஜனநாயக ஆட்சியில் போல தொலைக்காட்சியிலும் விசேட வைபவங்களிலும் பாதுகாப்பு வளையங்களுக்கு மத்தியில் அரச கட்டிடங்களிலும் மாத்திரம் மக்கள் அதிபரை சந்திப்பது இல்லை. மாறாக ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் எந்தவித பாதுகாப்பு வளையங்களும் இல்லாது தோளோடு தோள் நின்று மக்கள் மத்தியில் தொழுகையில் கலந்து கொள்வது ஒரு கலீஃபாவின் கட்டாய கடமையாகும். இப்போது கூறுங்கள், ஒரு தேச துரோகி ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் மக்கள் மத்தியில் கலந்து உறவாடுவது சாத்தியமா? அல் Quran, தொழுகை ஆகிய இந்த இரண்டு நிலைகளும் அநீதத்தில் இருந்து ஆட்சியாளரை தடுக்கும் என்பது உண்மைதான். ஆனால் ஒரு தீய ஆட்சியாளனுக்கு சதி செய்ய சொல்லிக் கொடுக்க வேண்டுமா என்ன?
இன்ஷா Allah அடுத்த காணொளியில் ஒரு கலீஃபா வெளிப்படையான மறுப்பு செய்தால், வேண்டுமென்றே வெளிப்படையான மறுப்பை புறக்கணித்தால் என்ன செய்வது எனும் மிக முக்கிய விடயங்களை பார்க்கப் போகிறோம். இந்த இரண்டும் இஸ்லாமிய உலகத்தின் கரு மேகங்கள் சூழ்ந்த பகுதிகளாகும். இவற்றின் கலங்கங்களை அடுத்த காணொளியில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.